குருவே சரணம். ஒரு உடம்புல, மனுஷன் உடம்புல நாம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு ரொம்ப இருக்குது. நம்ம நேரடியாக போய் யோகத்துக்குன்னு சொல்லிட்டு தியானம் குண்டலினி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த உடம்புல நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிற இடத்துல நம்ம தப்பு பண்ணிடுறோம். இப்போ ஒரு உதாரணமாக சொல்லலாமே, கரு உருவாகுது, அதாவது கருமுட்டையும் விந்தணுவும் சேரும்போது கரு உருவாகுதுன்னு சொல்லுவாங்க, கரு உருவாயிருச்சுன்னு சொல்லுவாங்க, கரு கலைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த கரு உருவாகுது இல்லை உருவாயிருச்சு, நின்றுச்சு, கலைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கருங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தனஞ்சயன் என்ற காற்று உள்ள முதன் முதலாக உள்நுழைந்து தங்கும் பொழுது தான் அதுக்கு பேர் கருன்னு பேர். தனஞ்சயனுடைய பேர் தான் கருன்னு பேர். தனஞ்சயன் உள்ள வந்தோடனே அவர் கூடயே ஒட்டுவார் ஒட்டி மாதிரி அவருடைய பெர்சனல் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தரங்க உதவியாளர் மாதிரி ஒருத்தர் பின்னாலே வருவார், ஒரு காற்று. அந்த காற்றினுடைய பேர் அந்தர்யாமின்னு பேர். அந்தர்யாமிங்கிற காற்று உள்ள வந்தோடனே பின்னாலே பிரபஞ்சனன் வரும், பின்னாலே முக்கியன் வரும், பின்னாலே வைரவன் வரும். தனஞ்சயனுக்கு பின்னால் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நாலு காற்று அந்தர்யாமி, பிரபஞ்சனன், முக்கியன், வைரவன். இந்த நாலு காற்றையும் கவனிக்கப்பட வேண்டிய காற்று. இந்த நாலு காற்று தான் ஒரு மனிதனுக்கு நம்ம பேசும்போதெல்லாம் சொல்றது இல்லையா, நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க, நாலு பேருக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், நாலு பேர் எதா இருந்தாலும் நாலு விதமாக. இந்த நாலு நாலுன்னு சொல்றது எல்லாமே தலையெழுத்தையே நிர்மாணம் பண்ணக்கூடிய இந்த நாலு பேரை பற்றி தான் இந்த உலகம் பேசுறதே. இவங்க எடுக்கக்கூடிய முடிவைத்தான் நான்கு வேதங்கள்னே சொல்லுவாங்க. நாலு வேதம் இவங்க முடிவு பண்ணால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் மனிதனாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, இல்லற வாழ்க்கையை மனித வாழ்க்கையை சரியாக வாழணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, துறவரம் போயிட்டேன் இறைநிலை அடையணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஒட்டுமொத்த உடம்புலையும் அச்சாணி மாதிரி, எப்படி ஒரு வண்டிக்கு வந்து அச்சாணி முக்கியம், இல்லைன்னா வீல் கலண்டு போயிடும். ஒரு வண்டிக்கு எப்படி அச்சாணி முக்கியமோ அது மாதிரி இந்த ஒட்டுமொத்த உடம்புலையும் ஒரு ரெண்டு பேர் அச்சாணி மாதிரி முக்கியமானவங்களா இருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே காற்று தான். அந்த ரெண்டு காற்று என்ன காற்று அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான்கு வேதங்கள்னு சொல்லக்கூடிய முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமிங்கிற நாலு காற்றுகளில் அந்தர்யாமி, பிரபஞ்சனன் இந்த ரெண்டு காற்றும் ஒரு மனிதனுடைய உடலில் அச்சாணியை போல் இருந்து கொண்டு இல்லற வாழ்வு சுகமாக இருப்பதானாலும் சரி, துறவற வாழ்வு சுகமாக இருக்க வேண்டுமானாலும் சரி, நிரந்தர வெற்றியை தர வேண்டுமானாலும் சரி, அந்த ரெண்டு பேர் முக்கியம். அப்படி என்ன அந்த ரெண்டு பேருக்கு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லறத்தில் இருக்கிறவங்க நல்ல பேரோட புகழோட இருக்கணும், போகிற இடத்துல எல்லாம் தன்னுடைய வார்த்தைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும், வாழக்கூடிய வாழ்க்கையை நூற்றி இருபது வருடம் வரைக்கும் ஆரோக்கியமாக வாழணும், எல்லாமே உள்ள இருக்கிற உறுப்புகள் அத்தனையுமே தன் தேவை எறிஞ்சு வேலை செய்யணும். அப்படின்னா அந்தர்யாமிங்கிற காற்று வேலை செய்யணும், சரியாக வேலை செய்யணும்.
இந்த அந்தர்யாமிங்கிற காற்று தான் ஒரு மனிதனுடைய உடலில் இரத்த ஓட்டம், ரத்தம் சீராக ஓடுவது, ஆரோக்கியமாக இருப்பது, இப்படி என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு காரணமான பிராணனை அடையாளம் காண்பதும் உற்பத்தி செய்வதும். நீங்க சுவாசிக்கிற காத்துல இருக்கக்கூடிய பிராணனை மட்டும் தனியா பிரிச்சு எடுக்கிற, அடையாளம் பார்க்கிற தகுதி அந்த நாலு பேர்ல அந்தர்யாமிக்கு தான் இருக்குது. அந்தர்யாமி சரியான முறையில் செயல்பட்டால் பிராணன் சரியான முறையில் ஆரோக்கியமா உற்பத்தி ஆகும். பிராணன் ஆரோக்கியமா இருக்குன்னா அந்த மனிதன் இந்த பூமியில் இல்லற வாழ்வானாலும் சரி, துறவற வாழ்வு என்று சொல்லக்கூடிய இறைநிலையை தேடி ஓடக்கூடிய வாழ்க்கையானாலும் சரி, சரியான வாழ்க்கையை வாழ்வான், பொருத்தமான வாழ்க்கையை வாழ்வான், அதுல ஒரு நிறைவான நிலையை அடைவான். அதுக்கு அந்தர்யாமிங்கிறது ரொம்ப முக்கியம். பகவான் கிருஷ்ணரே பகவத்கீதையில ஒரு இடத்துல சொல்றாரு, நான் சகல உயிர்களிடத்திலும் அந்தர்யாமியாக இருக்கிறேன் அப்படின்னு. ஒவ்வொரு உயிர்களுமே பிராணன் இருந்தா தான் இயங்க முடியும். அவர் நினைச்சிருந்தா நான் எல்லா உயிர்களிடத்திலும் பிராணனாக இருக்கிறேன்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா அவர் அப்படி சொல்லலை. அந்த பிராணனையே உற்பத்தி பண்ணக்கூடிய மூலகர்த்தாவாகி அந்தர்யாமியாக இருக்கிறேன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு அந்தர்யாமி மிக முக்கியமானவன். அவரெல்லாம் ஆரோக்கியமா இல்லை அப்படின்னா உங்க வார்த்தை ஒரு இடத்துல சொன்னா சீ போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாரும் கடிஞ்சு விழுகிறது. நம்ம வார்த்தைக்கு மரியாதை இல்லாம போறது, நாம செய்யக்கூடிய செயல்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காம போறது, சமுதாயத்தில் நல்ல பேரோட நல்ல புகழோட இருக்கணும்னு ஆசைப்பட்டு அது நடக்காம போறது, நீண்ட ஆயுள் வேணும் நிறைந்த செல்வம் வேணும்னு நினைச்சா நடக்காம போறது, இதுக்கெல்லாம் அந்தர்யாமிங்கிற காற்றினுடைய ஆரோக்கிய குறைபாடு தான். நாம் அதனால தான் நம்ம சபை மூலமா இந்த காற்றை பற்றி மிக நீண்ட ஆய்வு பண்ணி இந்த தனஞ்சயன், ஈசானன், இந்த நாலு பேர் இவங்க எல்லாரும் ஆரோக்கியப்படுத்துறதுக்கு என்ன செய்ய முடியுங்கிறத ஆய்வின் மூலமா கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். அடுத்த காற்று பிரபஞ்சனன். இவர் ரொம்ப முக்கியமானவர். உங்களுடைய எண்ணங்களை வலிமைப்படுத்துவதும் உங்களுடைய எண்ணங்களை வீரியப்படுத்தி கொடுத்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி கொடுக்கிறவரே இந்த பிரபஞ்சனன் அப்படிங்கிற காற்று தான். உங்களுடைய ஒவ்வொரு வினாடி கர்மாவும் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறது. நல்லதானாலும் கெட்டதானாலும் பிரபஞ்சத்து கூட கனெக்டிங். நீங்க பிரபஞ்சத்தினுடைய ஒரு அங்கம். இந்த பிரபஞ்சத்தினுடைய குட்டி பிரபஞ்சம் தான் நீங்கிறதே அடிக்கடி மறந்துடுறீங்க. காரணம் என்ன? பிரப பிரபஞ்சனங்கிற காற்று உள்ள ஆரோக்கியம் குறைவாக இருப்பதனால். யோசிச்சு பாருங்க, இது சின்ன குடோன், அது பெரிய குடோன். இந்த குடோன்ல குறை இருக்குது, இந்த பெரிய குடோன்ல ஸ்டாக் இருக்குது.
இந்த குடோனில் குறை இருக்குதுன்னா பெரிய குடோன்லேருந்து எவ்வளோ வேணாலும் ரீஃபில் பண்ண முடியும். ஆனால் ரீஃபில் நடக்குதான்னு கேட்டால் நடக்கலை. காரணம் பிரபஞ்சனனுடைய ஆரோக்கிய குறைபாடு. நல்லா சொல்கிறேன் பாருங்க. உடம்புல ஏதோ ஒரு பகுதிக்கு ஏதோ ஒரு எனர்ஜி தேவைப்படுது. அந்த எனர்ஜி இங்கே பத்தாமல் இருக்குது. அந்த எனர்ஜி பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தில் நிறைய இருக்குது. இப்போ பிரபஞ்சனன் சரியாக இருந்தால் இங்கேருந்து மெசேஜஸ் எல்லாம் இதுக்கும் அதுக்கும் க மீடியேட்டர் மாதிரி இருந்து செயல்படுறதே இந்த பிரபஞ்சனன் தான். பிரபஞ்சனன் நல்லா இருந்திருந்தானே என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த உடம்புல இந்த பகுதிக்கு இந்த எனர்ஜிஸ் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கொடுத்து விட்றீங்களா அப்படிங்கிற மெசேஜை அங்கே பாஸ் பண்ணியிருப்பார். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான சொத்து, வீடு, பணம், நகை நட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. கர்மா, நல்ல கர்மா சேர்ந்துச்சுன்னா அது உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கர்மாவாக போய் சேரும். உங்கள் அடுத்தடுத்த தலைமுறைகள் நல்லா இருக்கும். இது அப்படியே அங்கே போய் சேரணும். அப்படியே மிச்சமீதி இல்லாமல் போய் சேரணும்னாலும் பிரபஞ்சனன் நல்லா வேலை செய்யணும். ஒரு மனுஷனோட ச உண் உண்ணக்கூடிய சாப்பாடு, தண்ணி, காற்று, இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் நல்லபடியாக பிரித்து நல்லபடியாக உடம்புக்கு போய் சேரணும்னாலும் பிரபஞ்சனன் வேலை செய்யணும். ஏன்னா பிரபஞ்சனன் தான் தசவாயுக்களில் உதானன் என்ற காற்றை உற்பத்தி செய்யக்கூடியவன். இந்த உதானன் தான் ஆரோக்கியமான பேச்சு, நல்ல ஞாபகத்திறன், சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க ச நல்ல ஆரோக்கியமான சத்துக்களை பிரித்து எடுக்கிறது, இதெல்லாம் செய்கிறவர் அவர் தான். யோசிச்சு பாருங்க, வாழக்கூடிய வாழ்க்கையை ஆரோக்கியமாக வாழணும்னா அடுத்தடுத்த தலைமுறைகள் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு கர்மா, நல்ல கர்மா போய் சேரணும்னா எனக்கு இங்கே ஏதாவது குறை இருந்தால் அந்த குறை தானாகவே பிரபஞ்சம் மூலமாக சரியாகணும்னா கூட பிரபஞ்சனன் முக்கியம். ஒரு மனிதனுடைய உடலில் தேரினுடைய அச்சாணியைப் போல மிக முக்கியமான காற்றாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ரெண்டு பேர். ஒன்று அந்தர்யாமி, மற்ற எது பிரபஞ்சனன். இதை பற்றிய முழு நீள ரகசியங்களையும் முழு நீள சூத்திரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கொண்டாடப்படக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். குருவே சரணம்.